ஒரு வழியா நாடகத்தை நடத்தி முடிச்சிட்டா விஜயா. பார்வதியும் சிவனும் பழகுறது கொஞ்சம் கூட பிடிக்காம இருந்த விஜயா கடைசியா அவன் மகனுக்கு இல்லாததெல்லாம் சொல்லி பத்த வச்சு ஒரு கலகத்தை உண்டு பண்ணிட்டா. இந்த மேட்டரை முத்து போய் வீட்டில் சொல்ல அதுக்கு எல்லாரும் சேர்ந்து விஜயாவை வண்ட வண்டையா திட்ட, ஸ்ருதி கூட இந்த வயசுலன்னு இல்லை எந்த வயசுலயும் ஒரு ஆணும் பொண்ணும் பழகுறது தப்பே இல்லை, பார்வதியும் சிவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட இங்க ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கு விஜயா விட்டா நீயே அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவ போல அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணி, ஆமா ஆண்டி அதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஒருத்தங்களுக்கு ஒரு லைஃப் முடிஞ்சு போச்சுன்னா அவங்க வாழ்க்கைக்கு ஒரு சப்போர்ட்டா இன்னொரு லைஃப்பை தேடி போறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு ரோஹிணி சொன்ன உடனே ஒரு பக்கம் மீனாவுக்கு அப்படியே வயிறெல்லாம் எரியுது. அடுத்தவங்களோட ப்ரெசன்ட் ஸ்டோரியை சொல்ற விதமா தன்னோட பாஸ்ட் ஸ்டோரியை இன்டைரக்டா சொல்லியிருக்கா ரோஹிணி. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த கதை முடிஞ்சு அடுத்து கண்டிப்பா அந்த கதையும் தொடங்கும். விஜயா வச்ச கன்னி வெடியில கடைசியில விஜயாவே விழுந்த கதை. சமாதானத்துக்கு வந்த முத்து நாலு சாத்து சாத்தி பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்காருன்னு பார்த்தா இல்ல, இனிமே தான் பிரச்சனையே தொடங்க போகுது. சிவனும் பார்வதிக்கும் முன்னாடி இங்க ரோஹிணி ஒரு ட்விஸ்ட் அடிக்க போறா.